இன்னைக்கு இந்த பழம் கிலோ 20 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்களா?
ஆ, எடுத்துக்கிறாங்க. 40 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
40 ரூபா 20 ரூபான்னு போட்டாலே 4 லட்ச ரூபா வருமானம் ஒரு ஏக்கருக்கு.
ம். ஆ. ஆமாம்.
மெயின்டெனன்ஸ் கம்மி.
ம்.
இது ரங்காபுரி ஜம்பேரியோட கம்பேர் பண்ணும்போது இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி.
இது ரவுண்டு.
நடுவில் அந்த ரவுண்டு தெரியுதா?
ஆ, தெரியுது. சரி.
பாரி ரகம், அதாவது பங்களாதேஷ் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் சென்டர் இப்போ அவங்க வந்து வெளியிட்ட ரகம்ங்கிறனால இப்போ நாம் சொல்ல பாரி இதிலே 1, பாரி 2, சீசனு, ஆல் சீசனு இப்படிலாம் நிறையா வந்துருச்சு.
ம். ஆமாம்.
இப்போ சந்தையில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அது வந்து சீசனுக்கு காய்க்கும்
ஆமாம்.
ரங்காபுரி ஜம்பேரி. ஆனால் இது எப்படி காய்க்கும்? பாரி
இது எப்போ வேணாலும் காய் இருந்துகிட்டே இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு 60, 70 கிலோ எடுத்துக்குவோம் இப்போ.
பழமாவே.
பழமாவே.
நான் சொல்கிறேன், நான் சொல்லியிருந்த விவசாயிகள்கிட்ட, நம்ம விவசாயிகள்கிட்ட குறைஞ்சது வந்துட்டு 8 மாதம் வந்து பழம் வந்து வரும்.
இப்போ இதில் இருக்கிறத பிச்சாவே ஒரு இப்போ 40 கிலோ வருங்க சார் இது.
இதில் இருக்கிறது இப்போ 40 கிலோ பழம் வரும்.
இப்போ இது இருக்கிறது 40 நல்லா அடியில் எல்லாம் பூரா ஒரு காயாக இருக்கும் பாருங்க, அடியில் பூரா.
ஆமாம். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். என்னப்பா சாப்பிட்டுக்கிட்டே பேசணும்னு பார்க்காதீங்க. சாத்துக்குடியா பார்த்தோன்னே வந்துட்டு சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. நம்ம சொல்லியிருந்த விவசாயிகள்கிட்ட பாரி ரகம் சாத்துக்குடி பண்ணுங்க, பழம் வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறையா வந்து காய்ப்புகள் வந்து பிடிக்கும். உங்களுக்கு வந்துட்டு குறைஞ்சது வந்து 8 மாதமாவது வந்துட்டு ஒரு வருடத்தில் வந்து காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். பழம் வந்து ஒத்தொத்த பழமாக பிடிக்காது, கொத்து கொத்தாகத்தான் பழங்கள் பிடிக்கும். இதை நீங்கள் வந்துட்டு ஒரு ஏக்கரை கணக்கில் நீங்கள் சாகுபடி பண்ணும்போது 10க்கு 1 இடைவெளி வச்சாலே வந்து போதுமானது. நம்ம கவாத்து முறை பண்ணுறது மூலிமா செடியாகவே வச்சுக்கலாம், செடியாகவே வச்சுக்கலாம்னு சொல்லியிருந்தான்.
ஆ, சரியாக வச்சுக்கலாம். இது வந்து கவாத்து பண்ணேன் நான். அது வந்து கவாத்து பண்ணல.
கவாத்து பண்ணாத சாத்துக்குடிக்கும் இப்படி கவாத்து பண்ணி ஒரு 10 அடி உயரத்துக்குள்ளேயே வச்சுருந்தா சாத்துக்குடி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ம். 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 ஆமாம். அதெல்லாம் கீழெல்லாம் வெட்டிட்டேன் வேணாம் நான். ம்.
இப்போ இந்த பாரி ரகம் இருக்கு இல்லைங்க சார், நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் விவசாயிகளுக்கு, நான் சொல்கிறத விட நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். ம்.
இந்த மேல்தோல் இவ்வளவு சின்னமாக தான் இருக்குமா, இல்லை இன்னும் கடுசாக இருக்குமா?
இல்லைங்க சார், சும்மா இப்போ சும்மா இப்படி உரிச்சா வந்துடும் சார். பாருங்க சார், இதெல்லாம் உரிச்சு உரிச்சு சும்மா உரிச்சா வந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட உரிக்குது பாருங்க, அவ்வளோதான்.
இதை நீங்கள் சொல்லும் போது தான் சரியாக இருக்கும்.
ஈஸியாக வந்துடும். அந்த இதெல்லாம் நம்ம உரிச்சா ஒரு ரவுண்டு பேத்துட்டு வரும். இது அப்படியே சல்லு சல்லு சல்லு.
ஆமாம், அது பிச்சு பிச்சு வரும். இப்படி இப்படி ஒரே சொலையாக வரவே வராது.
ஆமாம், இது சல்லு, அது சல்லு சல்லு சீக்கிரமாக வந்துடும் உரிச்சா.
ஆமாம், இது இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நாங்கள் பார்த்தோன்னே ஆசையில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்.
ஆமாம்.
இது அரை பிஞ்சா, கால் பிஞ்சா, இல்லை முக்கா பிஞ்சாங்க சார்?
இது அரை பிஞ்சிங்க சார். இது அரை பிஞ்சிங்க சார் இது.
அரை பிஞ்சு. உங்களுக்கு உங்கள் உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
யாராவது சாப்பிட்டு பார்த்துட்டு இது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா?
அவங்க எனக்கு காயாக இருந்தாலுமே கொடுங்க, ஒன்றும் பிடிக்கிறதே இல்லை, நானும் பிச்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து பிச்சுக்கிறாங்க. அது காயாகவே இருக்குது, நான் காயாகவே இப்படி இப்படி காய அது காய்ங்க அப்படின்னா கூட கேட்குறதே இல்லை. அவங்கள வந்து அப்பப்போ அவங்க வந்து 10 20 வேணுங்கிறது பிச்சுட்டு போய் பிச்சுக்குவாங்க.
இப்போ இதில் ஒரு மரத்துல இருந்துங்க சார், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பழ கணக்கு எவ்வளோ எடுப்பீங்க, இல்லை கிலோ கணக்குன்னா எவ்வளோ எடுப்பீங்க
ம். கிலோ கணக்குன்னா ஒரு மரத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 60, 70 கிலோ எடுத்துக்குவோம் இப்போ பழமாவே.
பழமாவே? நான் சொல்கிறேன், நான் சொல்லியிருந்த விவசாயிகள்கிட்ட, நம்ம விவசாயிகள்கிட்ட குறைஞ்சது வந்துட்டு 8 மாதம் வந்து பழம் வந்து வரும்.
இப்போ இதில் இருக்கிறத பிச்சாவே ஒரு இப்போ 40 கிலோ வருங்க சார் இது.
இதில் இருக்கிறது இப்போ 40 கிலோ பழம் வரும்.
இப்போ இது இருக்கிறது 40 நல்லா அடியில் எல்லாம் பூரா ஒரு காயத்தான் இருக்கும் பாருங்க, அடியில் பூரா.
ஆமாம்.
இதில் இருக்கிறது.
உங்களுக்கு கவாத்து பண்ணுறது மூலிமா என்ன நன்மை வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய பக்கக்கிளை உருவாகும்.
ஆ.
இப்போ எலுமிச்சை கவாத்தே பண்ணக்கூடாத செடி. ஆனால் சாத்துக்குடி கவாத்து பண்ணியே தீர வேண்டிய செடி.
ஆமாங்க. கவாத்து பண்ணுங்கன்னா சார், காய் வந்து கொஞ்சம் சைஸ் நல்லா பெருசு வருது.
கவாத்து பண்ணா அதான் சொல்கிறேனே, கவாத்து உங்களுக்கு ஏன் பண்ணுறோம் அப்படிங்கன்னா, உங்களுக்கு இப்போ நான் ஒரு ஆள் சாப்பிட்டு என் குடும்பமே சாப்பிடாம இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆ. ம். ம். ஆமாம்.
நான் துப்பு துப்பு துப்புன்னு வந்துட்டு புஷ்டியாக போயிடுவேன். ஆனால் என் குடும்பம் வந்து தேஞ்சிக்கிட்டே போயிடும்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் கவாத்துங்கிறது அது இவ்வளோதான், சின்ன எடுத்துக்காட்டு தான்.
ஆமாம்.
இருக்கிறதுக்கு மட்டும் சாப்பாடு.
ஆ. காய்.
5 இட்லி இருக்கா, 2 பேரும் சாப்பிட முடியுமா? 2 பேத்துக்கு மட்டும் சாப்பாடு. செடியை பெரிய மரமாக்குறது இல்லை, செடியாகவே வச்சுக்கிறது.
ஆமாம். அப்படியே வச்சு அப்படியே கட் பண்ணி விட்றது.
அப்போ என்ன ஆகும்? தேவையற்ற கிளைகள் எல்லாம் என்ன பண்ணிடுவான்?
வெட்டி வெட்டி எடுத்து போடுவாங்க.
வெட்டி எடுத்துருவான். அப்போ உணவு அங்கே போகாது.
ஆமாம்.
அப்போ அங்கே போகக்கூடிய உணவு என்ன ஆகும்?
இந்த காய்ங்களுக்கு வந்துடும்.
எல்லாத்துக்கும் போகும். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக காயோட சைஸு
ம். பெருசு நல்லா சைஸ் வந்துடுது. ம்.
இவ்வளோதான். ரெண்டாவது பாரியில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த இந்த இதை பாருங்களேன். இந்த இந்த சோளம் இருக்கு இல்லைங்களா,
ஆமாம்.
இந்த சோளை நீள நீளமாக வரும்.
ம்.
இதுதான் சாறு.
ஆமாங்க சார்.
இது கூட நீள நீளமாக வரும். இந்த பாரி இல்லைங்க சார், பழைய ரங்காபுரி வச்சுருக்கீங்களா நீங்கள், அதுக்கு இதுக்கும் பூச்சி நோய் தாக்குதல் எப்படி இருக்கு?
ஆமாம். அது கொஞ்சம் செடி பழுத்த மாதிரி இருக்குங்க சார். அது அந்த பாரு பக்கத்தில் இருக்குது பாருங்க, இந்தாண்ட இருக்கு.
அந்த ரகத்தை காமிங்க.
ஆ. இந்த ரகம்.
இது பழைய ரகம், ரங்காபுரி ஜம்பேரின்னு சொல்லக்கூடிய ரங்காபுரி.
ஆ, இது பழைய ரகம். ஆ.
இது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சொல்லியிருந்தோம் காய் ஒத்த ஒத்தையாக தான் வரும்,
ம். ஆமாம். ஒரு காய் ஒரு காய்.
காய் பெரிய சைஸும் வராது.
ஆ, ஓரளவுக்கு தான் இருக்குது.
புளிப்பு எப்படி இருக்குது இதில்?
புளிப்பு நிறையா புளிப்புங்க சார். இது பழமாக பார்த்தீங்கன்னாவே புளிப்பு.
பழமே புளிப்பு தான்.
பழமே அரை பழமே நல்லா கொஞ்ச நேரம் பழுத்துச்சுன்னா அது புளிப்பு. இப்போலாம்
உங்களுக்கு நீங்கள் சந்தைக்கு எடுத்துகிட்டு போகும்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு இதை வேகமாக வாங்கிக்கிறாங்களா இல்லை பாரியாக வாங்கிக்கிறாங்களா?
ம். இதுதான் சார் வாங்குவாங்க. இதுதான் புளிக்குது, யாரும் வாங்க மாட்டாங்கல்ல. புளிக்கிறது சைத்தில் யாரும் வாங்க மாட்டாங்கல்ல. இன்றைக்கி தான் சாப்பிட்டு பார்த்துட்டு இது நாளைக்கு புளிக்குது வேணாங்க அப்படிங்கிறாங்க.
ஸோ அதோட முடிஞ்சது.
ஆமாம்.
அதனால தான் வந்து முதல்ல தமிழ்நாட்டில் பரவலாக சாகுபடி பண்ணதே ரங்காபுரியும் ஜம்பேரியும் தான்.
ம். ம்.
நான் வந்தோன்னே சொன்னேன், சார் பாரி ரகம் போட்டிருக்கீங்க அருமையாக இருக்கும்னு சொல்லி.
ஆமாம்.
காரணம் இதை நானாக சொல்கிறத விட இதை நீங்கள் இப்போ இவ்வளோ நாள் வந்து பராமரிப்பு பண்ணி மகசூல் கொண்டு வந்திருக்கீங்கல்ல,
ம். ஆமாங்க.
உங்களுக்கு அதுக்கூட கம்பேர் பண்ணும்போது பூச்சி நோய் தாக்குதல் அதுக்கு இதுக்கு எப்படி இருக்குது?
அதில் என்ன தான் இது பண்ணாலுமே அந்த இலை சின்ன சின்னதாகவே கொஞ்சம் பெருசாக அவ்வளோ ஒன்றும் வளமாக வரல.
வராது.
ஆ.
ஆனால் இதில் இலையோட நீளம் பார்த்தீங்களா, அகலம் பார்த்தீங்களா
நல்லா பட்ட பட்ட. ஆமாம். இது எல்லாம் பட்ட பட்ட பெருசு பெருசாக இருக்கும். அது எலுமிச்சை இலை மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாகவே இருக்குது.
வரும். ஆனால் இது வந்து இலையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக பெருசு பெருசாக வர ஆரம்பிக்கும்.
ம். ஆமாம்.
நம்ம பாரியோட ஐடென்டிஃபிகேஷனே ரொம்ப சிம்பிளாக இங்கே இருங்க, இதுதான் பாரி.
ம். ம். ரவுண்டு.
நடுவில் அந்த ரவுண்டு தெரியுதா?
ஆ, தெரியுது.
சரி.
பாரி ரகம், அதாவது பங்களாதேஷ் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் சென்டர் இப்போ அவங்க வந்து வெளியிட்ட ரகம்ங்கிறனால இப்போ நாம் சொல்ல பாரி இதிலே 1, பாரி 2, சீசனு, ஆல் சீசனு இப்படிலாம் நிறையா வந்துருச்சு.
ம். ஆமாம்.
இப்போ சந்தையில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அது வந்து சீசனுக்கு காய்க்கும்
ஆமாம்.
ரங்காபுரி ஜம்பேரி. ஆனால் இது எப்படி காய்க்கும் பாரி?
இது எப்போ வேணாலும் காய் இருந்துகிட்டே இருக்குது. எப்போ வேணாலும் எடுத்துக்கலாமே. எப்போ வேணாலும் வருஷம் பூரா காய் இருந்துகிட்டே இருக்குது.
உங்களுக்கு சீசன் நேரத்தில் அதிகமாக இருக்கும், சீசன் இல்லாத நேரத்தில் கம்மியாக இருக்கும்.
எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆமாம். ம். கம்மியாக இருக்கும். இந்த அப்புறம் காய்ங்க இருக்குது. அப்புறம் இந்த இதில் பூ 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 விடுது.
இந்த பூ வந்துடும்.
பிஞ்சு அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்துட்டே இருக்குது.
ஏன்னா இது வந்து சிட்ரஸ் குடும்பம், எலுமிச்சையோட குடும்பம்ங்கிறனால எலுமிச்சை அளவுக்கு பூவும் காயும் தொடர்ச்சியாக வராது.
ம். ம். ஆமாம்.
ஆனால் அதோடைய பாதியாவது வந்துடும் ஒரே குடும்பம்ங்கிறனால.
ம். ஆ வந்துடுது.
இப்போ நீங்கள் இதுலேருந்து வருஷத்துக்கு எவ்வளோ நாம் சொல்கிறோம் 30 கிலோ காய் எடுத்தாலே லாபம்ங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு, மரத்தினுடைய வயசு என்னங்க சார்?
மற்ற வருஷம் இது வந்து கவாத்து பண்ணலாம். இப்போ ஒரு 5 வருஷம் ஆச்சு.
கவாத்து பண்ணது எத்தனை கிலோ எடுப்பீங்க?
ம். இதில் ஒரு 70-80 கிலோ வந்துடும்.
70 கிலோ, 80 கிலோ.
வந்துடுங்க. இப்போ இருக்கிற காய் எடுத்து 30-40 கிலோ வரும். 3 காய் போட்டால் 1 கிலோ வந்துடுது சார். 3 காய் போட்டால் 1 கிலோ வந்துடுது.
ஒரு 50 கிலோன்னு வச்சா கூட ஒரு ஏக்கருக்கு 400 கன்னா கூட 20 டன் காயாச்சு.
ஆ. ஆ வரும். வந்துடுங்க.
இன்னைக்கு இந்த பழம் கிலோ 20 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்களா?
ஆ எடுத்துக்கிறாங்க. 40 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
40 ரூபா 20 ரூபான்னு போட்டாலே 4 லட்ச ரூபா வருமானம் ஒரு ஏக்கருக்கு.
ம். ஆ. ஆமாம்.
மெயின்டெனன்ஸ் கம்மி.
ம்.
எது ரங்காபுரி ஜம்பேரியோட கம்பேர் பண்ணும்போது இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி.
இது ஆமாம். இதுக்குண்டான எதுவும் பெருசாக போகிறதே இல்லைங்க சார்.
ம்.
எதாச்சும் எரு குரு எப்போனாச்சும் ஒரு தடவை வருஷம் ஒரு தடவை போட்டால் அது வருஷம் ஒரு தடவை போட்டால் சரி.
ஆ.
அதுக்கு மேலே இடம் இல்லாத உரங்கிற அது எதுவுமே கொடுக்குறதில்ல. தண்ணி கிண்ணி எப்போனாச்சும் விடுவேன். ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு என்னாச்சும் ஒரு தடவை நினச்சா விடுவோம், அவ்வளோதான். இதுக்குன்னு பெருசாலாம் பண்ணுறதில்ல. ம்.
விவசாயிகள் இப்பயா புரிஞ்சுக்குங்க, நிறைய புதிய புதிய ரகங்கள் வருது.
ம்.
உழவி ஒவ்வொரு ஃபீல்டாக வந்து உங்களுக்கு தேடி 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 எது சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்கை உருவாக்கும், ஒரு கமர்ஷியல் கிராப்னா எது, அதாவது வந்து உங்களுக்கு சீசனபிள் கிராப்போட அன்சீசனபிள் கிராப்னா எது, ஆண்டு முழுவதும் பழம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தையில் விலை இருந்தாலும் விலை இல்லைனாலும் நம்மள்ட்ட பொருள் இருக்கும்போது என்னாகும், சந்தை நம்மளை தேடி வரும்.
ம். ஆமாம். இங்கே தோட்டத்தில் வாங்கி போயிடுவாங்க. 2 கிலோ வாங்கிடுவாங்க.
இன்னைக்கு அண்ணன் தோட்டத்துக்கு போனால் சாத்துக்குடி இருக்கும், வருஷம் முச்சோடும் சாத்துக்குடி இருக்கும் அப்படின்னு உங்கள் ஊர்லயே எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கும்.
ஆமாம். ஆ. ஆ தெரிஞ்ச நிறைய பேர் தெரியும், வந்து வாங்கிட்டு போவாங்க.
அதுதான் காரணம். இப்போ அவர் தோட்டத்துக்கு போனால் சாத்துக்குடி நேரம் இருக்கும்பா, அரை பிஞ்சாக இருந்தாலும் கவலை இல்லை, ஒன்றும் புளிக்காது, இனிக்கத்தான் செய்யும்.
ம். ஆமாம். ஆமாம். எப்பயுமே ரவை கூட புளிக்காது. எந்த காய் எடுத்தாலுமே. பிஞ்சை விட்டாவே அறுத்து சாப்பிட்டாலுமே ருசி இல்லாமல் இருக்கோன்னே நமக்கு புளிக்காது.
ஆ, புளிக்காது.
ஆமாம்.
பழம் நல்லா முதிர்ச்சி அடைஞ்சிட்டா நல்ல இனிப்பு வரும்.
ம்.
அரைப்பழமாக இருந்தால் உங்களுக்கு இனிப்பு குறையுமே தவிர புளிப்பு வராது. கால் பிஞ்சாக இருந்தால் கூட கொஞ்சம் சப்பையாக இருக்குமே, அதாவது வந்து சலசலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இனிப்பு சுவை கம்மியாக இருக்கும்.
ஆமாம்.
அதாவது சக்கரை இல்லாமல் ஒரு டீ போட்டால் எப்படி இருக்கும், சக்கரை கம்மியாக டீ போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குமே தவிர புளிப்பே வராது.
ஆ அப்படி தான் இருக்கும். ஆனால் புளிப்பே வராது. ஆமாம். புளிப்பே வராது.
அப்போ இது போல் வந்து வீரிய நாட்டுகளை வந்து விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணுங்க, சந்தை கொண்டு போங்க. புதிய புதிய ரகங்கள் வந்துட்டு இன்றைக்கி நிறையா வருது. அப்போ விவசாயிகள் அதை வந்து பயன்படுத்துங்க. ஆண்டு முழுவதும் உங்கள்கிட்ட ஒரு சாத்துக்குடி இருக்குன்னா சாத்துக்குடி முதல்ல எங்கே வரும்பாங்க?
ஆமாம். மலை பிரதேசத்தில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அப்படி தான் வரும்பாங்க. அங்கே தான் விலையும் அப்படிம்பாங்க.
இன்னைக்கு சேலத்தில் வந்துருச்சு சாத்துக்குடி.
ம். ம்.
சேலம் வெயிலுக்கு சாத்துக்குடி அவ்வளோ அருமையாக வருது. சேலத்தில் மாம்பழம் தான் வரும்.
ஆமாம்.
மாம்பழம் எதுனா வரும்? மாம்பழம் வந்துட்டு பொதுவாக மாம்பழம் ஏன் சேலத்தில் அதிகமாக வரும்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், வெப்பமண்டல பகுதியில் ஒரு மா எப்போ பூக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகப்படியான வெப்பமும் இரவு நேரங்களில் அதிகப்படியான குளிர்ச்சியும் இருக்கும்போது ஒரு செடி பூவை வந்து வெளிக்கொணரும்.
குளிர்ச்சி அது. ம் ம்.
இது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கார்த்திகை மார்கழி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம்.
கார்த்திகை மார்கழியில் மா பூக்கும்.
ஆமாம், அப்போ தான் பூக்குது.
ஏன் கார்த்திகை மார்கழி நைட்டு பனி பொழியும், பகலில் கடுமையான வெயில் இருக்கும், அதில் வந்து மாமரம் வந்து பூத்துரும். அதனாலே வந்துட்டு மாம்பழத்துக்கு பேர் போனது பார்த்தீங்கன்னா சேலம்.
ஆமாம்.
அப்படிப்பட்டதில் குளிர் பிரதேசங்களில் வரக்கூடிய இன்னைக்கு என்ன வந்துருச்சு?
ஆ.
சாத்துக்குடி வந்துருச்சு.
ஆமாம்.
ஆமாம்.
ஆ.
இதுபோல் வந்துட்டு விரிய நாட்டுகளுங்கிற விவசாயிகள் நிச்சயம் உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவு என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.